அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ நான் வந்து ஒரு மலை கிராமத்துக்கு வந்திருக்கேன். அவங்க தோட்டத்துலேருந்து நான் பேசுகிறேன். இப்போது இது தாளவாடிங்க சொல்கிற இடம். இப்போ இந்த மலை கிராமத்துக்கு காலையிலேருந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, வெறும் தண்ணீர் அருந்திட்டு தான் வந்திருக்கேன். ஏற்கனவே பயிற்சி பட்டதுனால காலையில் எழுந்திரிச்சு சிறிதளவு இந்த அளவுக்கு ஒரு 20 கிராம் எனக்கு அவல் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். இது மாதிரி 25 வருஷம் நான் பயிற்சி பண்ணுறேன். ஆக இந்த குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்கிறது நாசாவோடனே கண்டுபிடிப்பு. நாசா விஞ்ஞானிகளை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, NASA props Gujarati who survived 411 days hot water with சன்லைட்டுன்னு இருக்கும். அதுக்கு பேர் சன் கேசிங் மேனுன்னு பேர். இதில் வந்து 181வது பக்கத்தில் அவரை பற்றி ரிப்போர்ட் இருக்குது. அவர் என்ன சொல்கிறேன்னா, இந்த நீண்ட கால பயிற்சி பண்ணுறனால குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்கிறது, சராசரி உணவு சாப்பிட்றவனை காட்டிலும் ஆரோக்கியமாக வாழ்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பரிணாமத்தில் இருக்கிற விஷயம்தான். இதை வச்சு நாங்கள் மேலே மேலே கொண்டுட்டு போகணும். இப்போ ரெண்டு வகையான சாவு இருக்குது நமக்கு. நோயில் சாவுறது இருக்குது, நம்ம விருப்பப்பட்டு நம்ம சாவுறது இருக்குது. விருப்பப்பட்டு சாவுறதான் இயற்கை சாவுன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை நாளை வச்சுக்கிறீங்க, எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா, நம்ம உணவு பழக்கத்தினால தான் நமக்கு எடுத்துக்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நீங்கள் வந்து உள் தூய்மை பண்ணணும். நம்ம வந்து ஒன்றாம் அறிவில் வந்து தோன்றியிருக்கிறோம். பல 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உயிர் தோன்றியதாக விஞ்ஞானிகள் கூறுகிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னு பார்த்தீங்கன்னா பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு தான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. டார்வின் வந்து கண்டுபிடித்து உலகத்துக்கு கொடுத்தார். டார்வின் தான் கண்டுபிடிச்சி உலகத்தில் கொடுத்தார். சார்லஸ் டார்வின் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். One of the greatest invention is evolution science is very invention invented by scientist Venkatesan, scientist Charles Darwin. The second Charles Darwin is, I think, Venkatesan is a second Charles Darwin. He used the yoga methodology and the evolution methodology. Natural has been creating our body from single cell organism with first sense to seventh knowledge with seventh sense. That means yogi. இதுதான் விஷயமே. ஆகையினால பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக ஓரறிவு உடைய தாவர செல்லிலிருந்து தோன்றிதான் அது ஓரறிவுடன் கூடிய தாவர செல் இனப்பெருக்க பக்கம் பயங்கரமாக இருந்தது. அதிலிருந்து மாறி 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 இரண்டாம் நிலை புழுவாக மாறி, மூன்றாம் நிலை பூச்சியாக, நாலாவது நிலை உங்களுக்கு வந்து ஊர்வன பாம்பாக, ஐந்தாம் நிலை பறவைகள் விலங்குகள் பாலூட்டியாக, ஆறாம் நிலை மனிதனாக, ஏழாம் நிலை யோகியாக அவன் அண்டவெளியிலிருந்து சக்தியிலிருந்து பெற்றுக்கொள்கிறான். இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கேன். இப்போ உபசரிப்புக்காக கொடுத்தாங்க, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. நான் சொல்லிவிட்டேன் போதுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு சிறிதளவு அவ்வளோதான். ஏன்னா நீண்ட கால பயிற்சியில் தான் குறைந்த உணவில் வாழ கற்றுக்கொள்ள முடியும், புரிந்துக்கணும். நம்ம வந்து நம்ம ஆரோக்கியத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம், சாப்பாட்டுக்காக நாங்கள் செலவு பண்ணுறோம். ஆனால் எதுவுமே ஆரோக்கியம் தெரியலையே, யாரும் நிரூபிக்கலை. நிறைய சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்னு யாரும் நிரூபிக்கவில்லை. ஆனால் ஒன்று சாப்பிடலாம் செத்து போயிடுவான்னு சொல்கிறாங்க இல்லையா? உள் தூய்மை பண்ணாதவங்க தான் செத்து போவாங்க. உள் தூய்மை பண்ணணும். அப்படி உள் தூய்மைங்கிறது தான் விஷயமே. நம்ம பல்லு விளக்குற வரைக்கும் வந்தோமே இல்லையா, அதுக்கப்புறம் நாம ஏன் குடலை விளக்கலை? குடலை விளக்கறதுக்கு காய்கறி வச்சு தான் குடலை விளக்கணும்னு சொல்லி தரலை. இப்போ உடனே அது என்ன பண்ணுதுன்னா பழைய பழக்கத்தின் காரணமாக பசி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது. பசிக்காக நம்ம மனம் விரும்புகிற உணவு தான் சாப்பிட்றோம். சப்பாத்தி, மாவை தான் குழம்பு ஊற்றி திங்கிறோம். வெறும் மாவை தான். இங்கே கோதுமை மாவு திம்பான், இட்லி மாவு திம்பான். இந்த மாதிரி அந்தந்த அந்தந்த நாட்டுக்கு மாவு பொருளை போட்டு குழம்பு ஊற்றி தின்னுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இது வந்து பசி அடங்குமே தவிர ரத்தம் தொடர்ந்து பசியை தூண்டிக்கிட்டே இருக்கும். அமிலம் ஊறிட்டே இருக்கனால எப்போ பார்த்தாலும் அந்த போதையிலே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை கடந்து வரணும். அது கடந்து சிலரால் தான் முடியும். அது சிலர் தான் விரும்புது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் இதை கற்றுக்குங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வதற்கு நீங்கள் எளிய செலவு தான். இந்த புத்தகத்தை வந்து இது எல்லா நாட்டிலையும் எல்லா கூகுள்லேயும் கிடைக்குது. நீங்கள் விரும்புனீங்கன்னா சின்ன தொகை கொடுத்து இதை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கான தினம் வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. காலையிலேருந்து மாலையில் வரைக்கும் கூகுள் வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. கூகுள் நீங்கள் கற்றுக்கிட்டு பிறருக்கு சொல்லிக் கூட கொடுக்கலாம். கொள்கையை மட்டும் சொல்லிக் கொடுக்கலாம். வீட்டிலேருந்து பொருள் ஈட்டலாம். இதுக்கு போட்டியாக யாரும் வரவே முடியாது. சரிங்களா? அதனால் இந்த தாளவாடியில் இந்த இடத்துல ஜீகனக்கரைன்னு என்னமோ சொல்லுவாங்க, என்னமோ ஒரு கரைன்னு தாளவாடி இங்கே வந்தாச்சு. இப்போ என் பொண்ணுடைய கணவர் வந்திருக்காங்க. அவருடைய வீடுன்னு இருக்குது. நோயற்ற வாழ்வு அவங்களும் வாழணும். இப்போ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல இந்த அசைவத்திலேருந்து சைவத்துக்கு வரக்கு முயற்சி பண்ணுறாங்க. என் பொண்ணு ஏற்கனவே வந்து இந்த இந்த யோக முறைகளை ஆராய்ச்சி பண்ணுறவங்க தான். விரைவில் இது வந்து இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணலாம். சமீபத்தில் கூட ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்காங்க கேட்டால், மதுரையை சேர்ந்தவங்க வந்து வள்ளலார் கொள்கையை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. வள்ளலார் கொள்கையை ஆராய்ச்சி பண்ணி வள்ளலாருடைய சன்மார்க்க நெறிகளையும் மரணமில்லா பெருவாழ்வு என்ற நெறியை ஆராய்ச்சி பண்ணி அவங்க மதுரையை சேர்ந்தவர் நினைக்கிறேன். அநேகமாக மதுரை காமராசர் யூனிவர்சிட்டியில் பட்டம் வாங்கியிருக்காங்க, அல்லது புதுக்கோட்டை பக்கம் ஏதாவது வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொன் கவி பொன் செல்வின்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன். அவங்க வந்து இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற மெய்வெளி கொள்கையை பற்றி பேசுகின்ற பொழுது நான் பார்த்தேன் சமீபத்தில். அவங்க எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வள்ளலாருடைய சன்மார்க்க கொள்கையும் மரணமல்லா பெருவாழ்வை இணைத்து ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் மெய்வழிச்சாலையினுடைய அந்த குறிக்கோளையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இது அப்படின்னா உண்மையை உணர்ந்த ஆசிரியர்கள் இதெல்லாம் செய்ய முடியும். ஏன்னா இந்த உயிர் மனம்ங்கிறத வந்து மூன்றாவது பரிணாமத்தில் தெரியாது, எந்த மிஷினும் கண்டுபிடிக்க முடியாது. அது நாலாவது பரிணாமம் உள்ளுக்கு இயங்குறது.
மூளை வந்து உள்ளுக்கு இயக்கக்கூடியது, வேதியியல் மாற்றம் உள்ளே நடக்கக்கூடியது. மனம்ங்கிறது எங்கே இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அது விண்வெளியோடு தொடர்புடையது, அது உயிரோடு தொடர்புடையது. அதனால் அது 4வது டைமென்ஷன் நோக்கி போகுது. அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் உதவி செய்யுதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நான் அதுக்கு இது வரைக்கும் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. வள்ளலாருடைய மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத பற்றி யாரும் ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கு தமிழ் துறை உதவி செஞ்சுருக்குது அப்படிங்கிறது நம்ம நான் நினச்சி பார்க்கவே முடியல. அப்போ எதிர்காலத்தில் இதையும் இந்த உணவில்லாமல் வாழும் கலையும் ஆராய்ச்சி பண்ண முடியும். இதுக்கான தொடக்கம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மனியில் தான் இருக்குது. அப்போ ஜெர்மனியில் தான் இந்த நீண்ட நாள் உணவு இல்லாமல் இருக்கும் பொழுது என்ன நடக்கும், அப்போ அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த நடக்கிறதுக்கு வந்து அந்த சளி குறைந்த உணவை வைத்துக்கொண்டு நீர் உணவு வைத்துக்கொண்டு நாம் வந்து ஆரோக்கியம் பெற முடியும். நீருணவுங்கிறது திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது. சளி குறைந்த உணவு என்பது ஜெர்மனியர் அர்னால்ட் எக்ரனால் பரிந்துரைக்கப்பட்டது. இந்த அர்னால்ட் எக்ரட் கொள்கையும் தமிழ் கொள்கை ரெண்டையும் இணைச்சி திருவள்ளுவருடைய நீர் உணவு முறையையும் ஜெர்மனி டாக்டருடைய சளி குறைந்த உணவு முறை ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேசங்கிற விஞ்ஞானி என்ன பண்ணுறாருன்னா தொகுத்து 8 ஆண்டுகள் போராடி கடைசியில் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய உடம்பை ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டார். அவருக்கு வந்து 90 கிலோ 98 கிலோ எடை இருந்தது. அப்படியே கரைச்சி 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 சில மாதங்களில் வந்து என்னென்னு பண்ணுன்னா அந்த நீரும் காய்கறி நீரும் காய்கறி நீரும் காய்கறி சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லா நோய்களையும் குணப்படுத்திட்டார். கிட்டத்தட்ட 30 விழுக்காடு உடல் எடை குறைஞ்சி நின்று போச்சு. அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன். அதனால் ரொம்ப எளிமையானது, எல்லா நோயும் போயிடும். நம்ம உடம்பு வந்து சைவ உணவுக்காக படைக்கப்பட்டது. நம்ம பல் அமைப்பு, நம்மளுடைய நாக்கு, நம்மளுடைய ஜீரண நீர் எல்லாமே சைவ உணவுக்காக படைக்கப்பட்டது. சரிங்களா? பிறக்கும்போது எல்லோரும் அசைவம் தான். யாருமே எல்லாரும் எல்லா அறிவாளிகளும் யோகிகளும் ஞானிகளும் எல்லாரும் பிறக்கிறப்ப அசைவம் தான். அதுக்கப்புறம் தான் சைவத்துக்கு மாறுறதுக்கு இடம் உண்டு. அதுக்கப்புறம் சைவத்துக்கு மாறி உடம்பை சுத்தம் செஞ்சோம்னா நல்லாயிரும். இது கூகுளில் வந்து மீட்டிங் நடக்குது, ஜூமில் மீட்டிங் நடக்குது, அதில் கலந்துக்கலாம். இதை கற்றுக்கிட்டவங்க வீட்டில் இது தொழிலாகவும் செய்யலாம். ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும், நீங்கள் தொழிலாகவும் செய்யலாம். நீங்கள் கொள்கை சொல்லிக் கொடுத்தா போதும், அரைங்குறையாக செஞ்சுட்டு இருந்தால் போதும், ஆரோக்கியம் வந்துடும். இதிலே நீங்கள் 100 ஆண்டு வாழ முடியும். சரிங்களா? விரும்புகிறவங்க கூகுள் மீட்டில் சேருங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். காலை முதல் மாலை வரை நேரம் மருந்தாக இருந்தோம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை கொஞ்சம் அவல் சேர்த்து தாளிச்சும் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டு தாளித்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு சாப்பிட்டுவாங்க. 180 நாள் படிப்படியாக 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 உடல் எடை குறைஞ்சிட்டு வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் எடை குறையவே குறையாது. அதுக்கப்புறம் எத்தனை நாள் முழு பட்டினி போட்டாலும் அந்த உடல் எடை குறையாது. அதுதான் கண்டுபிடிப்பு. அப்போ உடம்பு தனக்கு வேணும் சக்தியை தானாக தயாரிச்சுக்குது. தூய்மையான உடம்பானது நைட்ரஜன் வந்து புரோட்டீனை மாற்றிக்குது. அதுபோக நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா மெலோனின் இருக்குது, குளோரோஃபில்ங்கிற மெலோனின் நமக்கு இருக்குது. மொட்டுக்காளான் எப்படி செய்யுது அந்த மாதிரி தான். மொட்டுக்காளான் எப்படி வேலை செய்யுது தெரியுங்களா கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து பச்சையம் கிடையாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெலோனின்கிற அந்த ஒரு பச்சையம் இருக்குது. அது இருட்டிலேயே வாழக்கூடியது. அதே மாதிரி நம்ம உடம்பு எல்லா தகுதியும் பெற்ற உடம்பு தான். புல்லாகி பூடாகி பல்வுருவமாகி பறவைய பாம்பாய் எல்லா உறுப்பினுடைய கொள்கையும் எல்லா செயல்பாடும் இருக்குது. ஆக ஓரறிவிலிருந்து 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு, 7 அறிவு வரைக்கும் எல்லா செயல்பாடும் இருக்குது. எல்லா வேதியியல் மாற்றமும் இருக்குது. எந்த சூழலையும் தாக்குப்பிடித்து மனித குலம் வளர வேண்டும் என்பதற்காக இயற்கை நம்மை கண்டுபிடிச்சிருக்கனால வெள்ளைக்காரர்களுடைய எடுத்த ஆராய்ச்சி என்பது வேறு, அவங்க புலன்களை தாண்டாதது. நம்முடைய கல்வி என்பது அண்டவெளியை அடிப்படையாக கொண்டது. அண்டமும் பிண்டம் ஒன்றுங்கிற மாதிரி அண்டத்தை அடிப்படையாக கொண்டது. பசி தாகத்தை முறையை கட்டுப்படுத்தி தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட உணவு சாப்பிடலாம், இல்லைன்னா சுத்தப்படுத்திக்கலாம். அதனால உணவு சாப்பிட வேண்டாங்கிற கொள்கை கிடையாது, சுத்தத்தை படுத்த வேண்டும்ங்கிற கொள்கை தான். சுத்தப்படுத்திட்டு நீங்கள் சாப்பிடலாம், மீண்டும் சுத்தப்படுத்திட்டு சாப்பிடலாம், சுத்தப்படுத்திட்டு சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம், சைவம் சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். நீங்கள் சமைக்கிற பாத்திரத்தை எப்படி நீங்கள் அசைவம் சமைச்சாலும் நீங்கள் சுத்தப்படுத்தி ஆகணும், சைவம் சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தாகணும் இல்லையா? அதே மாதிரி தான் அசைவம் சாப்பிட்டாலும் நீங்கள் சுத்தப்படுத்தணும், சைவம் சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தி வாழ்ந்தீங்கன்னா நீண்ட காலமாக எல்லா நோய்களும் போயிடும். 15 வயசுக்கு மேலே யார் வேணாலும் முயற்சி பண்ணலாம். சரிங்களா? நன்றி.